கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இப்பொழுது லோத்துவின் கதையை பார்க்க போகிறோம். வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களை கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து. எனக்கு அன்பானவர்களே, லோத்து வசித்ததான அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும்படிக்கு அந்த இரண்டு தூதர்கள் வந்தார்கள் என இங்கு போடப்பட்டிருக்கிறது. தேவனால் அனுப்பப்பட்ட இரண்டு தூதர்கள் வந்தார்கள் என்றார் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த இரண்டு பேர் வரும் பொழுது சோதோமின் வாசலிலே யார் உட்கார்ந்திருந்தாராம்? லோத்து உட்கார்ந்திருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். ஏனென்றால் அவர் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு எதிரே தான் தன்னுடைய கூடாரத்தை போட்டு குடியிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. ஆமென். அந்த இடத்துல அவருடைய வீட்டின் வாசல் அருகே அவர் அமர்ந்திருக்கலாம். எனவே இந்த தூதர்கள் வருகிறதை பார்த்த உடனே அவர் என்ன நினைத்தார்? தன்னை தேடிதான் இந்த தேவதூதர்கள் வருகிறார்கள் என கண்டு அந்த தேவதூதர்களை அவர் உணர்ந்து கொண்டார். உடனே அவர்களை வரவேற்க அவர் எழுந்து எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து வணங்குகின்றாராம். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை மரியாதை, எத்தனை எத்தனை மரியாதை, எத்தனை அன்பு அந்த தேவதூதர்களிடம் லோத்து வைத்திருந்தார். ஏனென்றால் ஆபிரகாம் எப்படி இருந்தாரோ அப்படியே லோத்தும் இங்கு காணப்படுகிறார். ஆமென். அப்படியானால் லோத்தும் ஒரு நீதிமானாய் இருந்தது நிமித்தமும் ஆபிரகாமின் நிமித்தமும் அவர் ரட்சிக்கப்படுவதற்கு, அந்த அழிவிலிருந்து மீட்கப்படுவதற்காக அந்த தேவதூதர்கள் இந்த லோத்துவை மீட்பதற்காக அவரை தேடி வந்தார்கள். இது அறியாமல் அவர் தன்னை தேடி வந்ததான அந்த தேவதூதர்களை வரவேற்க தரை மட்டும் குனிந்து வணங்குகிறார். ஆமென். இரண்டாவது வசனத்தை வாசிக்கின்றேன் கேளுங்கள். ஆண்டவன்மார்களே, அடியேனுடைய வீட்டு முகமாய் நீங்கள் திரும்பி உங்கள் கால்களை கழுவி ராத்தங்கி காலையில் எழுந்து பிரயாணப்பட்டு போகலாம் என்றான். அதற்கு அவர்கள், அப்படியல்ல, வீதியிலே ராத்தங்குவோம் என்றார்கள். இங்கு லோத்து அந்த தேவதூதர்களை பார்த்து என்ன சொல்கிறார்?
அடியேனுடைய வீட்டுல நீங்க வந்து தங்குங்க, உங்க கை கால்கள் எல்லாம் கழுவி எங்க வீட்டுல ரா தங்கிட்டு காலையில எழுந்து நீங்க நிதானமாக பிரயாணப்பட்டு போலாம், அவசரப்பட்டு நீங்க கிளம்ப வேணாம், எங்க வீட்டுல தங்குங்க என அவர் வரவேற்கின்றார், உபசரிக்கின்றார். ஆபிரகாமை போலவே அவர் இந்த இடத்திலும் செயல்படுகின்றார். ஆமென், ஹல்லேலூயா. மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். அவன் அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அவனிடத்திற்கு திரும்பி அவன் வீட்டிலே பிரவேசித்தார்கள். அவன் புளிப்பில்லா அப்பங்களை சுட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணினான், அவர்கள் புசித்தார்கள். லோத்து என்ன சொல்கிறார் அந்த தேவதூதர்களிடம், நீங்கள் எங்களுடைய வீட்டுல தங்குங்க அப்படின்னு உபசரிக்கும் பொழுது, இல்ல இல்ல நாங்க வெளியே தான் தங்குவோம், வீதியில தான் தங்குவோம்னு சொன்னாலும் லோத்து திரும்ப திரும்ப வருந்தி தன்னை தாழ்த்தி கேட்டுக்கொண்டது நிமித்தம் அந்த தேவதூதர்கள் லோத்துவின் வீட்டில் பிரவேசித்ததாகவும், லோத்து அவர்களுக்கு விருந்து பண்ணினான், அதாவது புளிப்பில்லாத அப்பங்கள் எல்லாம் சுட்டு விருந்து பண்ணினான். தன் மனைவியும் தன் வீட்டாரோடு கூட அவன் விருந்து பண்ணி அவர்களை கவனிக்கின்றதாக இந்த மூன்றாவது வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நாலாவது வசனத்தை வாசிக்கின்றேன் கேளுங்கள். அவர்கள் படுக்கும் முன்னே சோதோம் பட்டணத்து மனிதராகிய வாலிபர் முதல் கிழவர் மட்டுமல்ல ஜனங்கள் அனைவரும் நானா திசைகளிலும் இருந்து வந்து வீட்டை சூழ்ந்து கொண்டு, ஐந்தாவது வசனம், லோத்துவை கூப்பிட்டு, இந்த ராத்திரி உன்னிடத்தில் வந்த மனுஷர் எங்கே? நாங்கள் அவர்களை அறியும்படிக்கு அவர்களை எங்களிடத்தில் வெளியே கொண்டு வா என்றார்கள். இங்கு அந்த சோதோம் கொமோரா பட்டணத்து ஜனங்கள்ல வாலிபர் முதல் கிழவர் மட்டுமா வயசானவங்க வரைக்கும் எல்லாரும் வந்துட்டாங்களாம். எங்க வந்தாங்களாம்? லோத்துவின் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டை சூழ்ந்து கொண்டார்கள் என இங்க போடப்பட்டிருக்கு நாலாவது வசனத்துல. ஆமென். வீட்டை சூழ்ந்துட்டு, இந்த ராத்திரிக்கு இங்க உன்னிடத்துல வந்த அந்த மனுஷர்கள்லாம் எங்கே? நாங்க வந்து அந்த மனுஷங்க உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்த அந்த மனுஷர்களே நாங்க பார்க்கணும், அவங்கள நீ வெளியே கொண்டு வா அப்படின்னு சொல்லி பட சூழும்படிக்கு, அதாவது வாலிபர் முதல் கிழவர் மட்டும் உள்ள நிறைய ஜனங்கள் லோத்துவின் வாசலிலே கூடி சண்டையிடுகிறார்கள். அந்த தேவதூதர்களை அவர்கள் பார்த்து எதற்காக வந்தார்கள், ஏன் வந்தார்கள், இவர்கள் யார், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என ஆராயும்படிக்கு ஏதோ ஒரு சந்தேகத்தின் நிமித்தம் அவர்கள் இப்படி செய்கின்றார்கள். உடனே அங்கு என்ன நடக்கின்றது? ஆறாவது வசனத்தை வாசிக்கின்றேன் கேளுங்கள். அப்பொழுது லோத்து வாசலுக்கு வெளியே வந்து தனக்கு பின்னாலே கதவை பூட்டி அவர்களிடத்தில் போய், சகோதரரே, இந்த அக்கிரமம் செய்ய வேண்டாம். என்ன சொல்கிறார் லோத்து? அவருடைய வீட்டு வாசலெல்லாம் பூட்டிட்டு சேஃப்டி பண்ணிட்டு உள்ள இருக்கிற தேவதூதர்களை பாதுகாப்பாக வைத்துவிட்டு லோத்து வெளியே வந்து அந்த மனிதர்களிடத்தில் பேசுகின்றார். என்ன பேசுகின்றார்?
சகோதரரே, இந்த அக்கிரமம் செய்ய வேண்டாம். ஆமென். இந்த அக்கிரமம் என்றால் என்ன? அதாவது அவர்களை அடிக்கவோ துன்புறுத்தவோ செய்ய போகிறார்கள், ஏதோ ஒரு விபரீதம் நடக்கப் போகின்றது என அறிந்து கொண்டு லோத்து நீங்க எந்த அக்கிரமமும் செய்ய வேண்டாம் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறார். அதற்கு முன்பாக சகோதரரே என்று அவர் அன்பாக பேசுகின்றார். அப்படியானால் லோத்து என்பவர் ஒரு நீதிமான், அவர் சமாதானமாக போகக்கூடியவர். அவர் சமாதானமாக அந்த அக்கிரமக்காரர்களோடு கூட அந்த பாவிகளோடு கூட அவர் பேசுகின்றார். ஏனென்றால் சோதோம் கொமோரா பட்டணத்து ஜனங்கள் பாவிகளும் அக்கிரமக்காரர்களுமாய் இருந்தார்கள். அவர்களிடத்தில் அவர் சமாதானமாய் அன்பாய் தாழ்மையாய் பேசுகின்றார். ஆமென், ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். இதோ புருஷரை அறியாத இரண்டு குமாரத்திகள் எனக்கு உண்டு, அவர்களை உங்களிடத்திற்கு வெளியே கொண்டு வருகிறேன், அவர்களுக்கு உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள். இந்த புருஷர் என் கூரையின் நிழலில் வந்தபடியால் இவர்களுக்கு மாத்திரம் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்றான். என்ன வேண்டுதல் விடுக்கின்றார்? அதாவது இந்த என் வீட்டை தேடி வந்ததான இந்த தேவதூதர்களுக்கோ இந்த புருஷர்களுக்கோ நீங்கள் எந்த ஒரு அக்கிரமமும் அநியாயமும் என் வீட்டுக்கு வந்து அவர்களுக்கு நடக்கக்கூடாது, அவர்களை நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. நீங்கள் அதற்கு பதிலாக என் பிள்ளைகளை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து உங்க மத்தியில விட்டுறேன், நீங்க உங்க இஷ்டப்படி அவங்கள என்ன பண்ணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் என் கூரை நிழலில் என்னை தேடி வந்ததான என் வீட்டுக்கு என்னை நம்பி வந்து உள்ள அமர்ந்து புசித்து இளைப்பாறிக் கொண்டிருக்கிற இந்த ஜனங்களுக்கு நீங்கள் எந்த தீங்கும் செய்ய வேண்டாம் என்றும் அவர் தன்னை தாழ்த்தி அந்த அக்கிரமம் செய்யக்கூடியதான அந்த மனிதர்களிடத்திலே அவர் வேண்டுதலை விடுக்கின்றார். அப்படியானால் லோத்து எப்படிப்பட்ட ஒரு நீதிமானா இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலை அவர் விடுப்பார் என யோசித்துக் கொள்ளுங்கள். ஆமென். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் தான் லோத்து. எனவேதான் அந்த லோத்துவை அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும் முன்பாக அந்த லோத்தை விடுவிக்க கர்த்தர் உதவினார். தேவதூதர்கள் மூலம் ஆபிரகாமின் விடுத்த வேண்டுதல் நிமித்தமும் தேவதூதர்களை அனுப்பி அந்த லோத்துவை மீட்டு கொண்டார். ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய நீதி நிமித்தம் நம்மையும் ஒரு ஆபத்திலிருந்து விலக்கி காக்கக்கூடியவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மையும் மீட்டுக் கொள்வார், நம்மையும் லோத்தை போல பாதுகாப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.